அறுபது கல்லூரி மாணவிகளுக்கு சுமார் பதினெட்டு லட்சம் மதிப்பிலான கல்வி கட்டணத்தை இலவசமாக வழங்கிய தொண்டு நிறுவனம். சென்னை அடுத்த பெரும்பாக்கம் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய பகுதியில் இயங்கி வரும் டர்னிங் பாயிண்ட் தொண்டு நிறுவனத்தின் மூலமாக நியா தொண்டு நிறுவனம் அறுபது கல்லூரி மாணவிகளுக்கு பதினெட்டு லட்சத்து இருபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒரு ரூபாயை இலவசமாக கல்வி கட்டணத்தை செலுத்தியது. இந்த நியா தொண்டு நிறுவனம் தமிழகத்தில் இரண்டு தொண்டு நிறுவனங்களுடன் வழியாக மாணவிகளுக்கு கல்வி கட்டணத்தை சுமார் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக இலவசமாக வழங்கி வருகிறது. தமிழகம் மற்றும் மற்ற மாநிலங்களிலும் இது போன்ற சேவைகளை பல செய்து வருகிறது. இவ்விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்த துணை ஆணையர் ஜோஸ் தங்கையா அவர்கள் மாணவிகளுக்கு வளர்ச்சி பாதையை குறித்து மாணவிகளுடன் உரையாடினார்.
நான் வருஷ வருஷம் பதினெட்டு லட்ச ரூபா கொடுக்குறதுங்கிறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. அது ஒரு பெரும்பாக்கம் மாதிரி ஒரு ஏரியாவில் ஸ்டூடெண்ட்ஸை ப்ராப்பராக செலக்ட் பண்ணி அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு போய் இந்த பணம் ரீச் ஆகணும் அப்படின்னு நினச்சி நியா the power of choice U S A அவங்க பண்ணுறது வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய விஷயம். இந்த ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் பேப்பரில் பார்ப்பீங்க, குழந்தைங்க வந்து பெண் குழந்தைங்களுடைய ரிசல்ட் வரும்போது வழக்கம் போல் பெண்கள் முதலிடம் பா பார்க்குறீங்களா? இந்த வழக்கம் போல் அப்படிங்கிற வார்த்தைக்கு பின்னாடி ஒரு பெரிய உழைப்பு இருக்குது இல்லையா? ஒரு வருஷம் வந்து கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபஸ்ட் வரல, எத்தனை வருஷமாக வராங்க? பல வருஷமாக வராங்க, ஒரு முப்பது வருஷமாக வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் ஒவ்வொரு வருஷமும் ரிசல்ட் வரும்போது வழக்கம் போல் பெண்கள் முதலிடம், பெண்களுடைய தேர்ச்சி சதவீதம் முதலிடத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பெண் கல்வி ஒரு குழந்தைக்கு கொடுத்தோம்னா அது அந்த குடும்பமே கல்வி கொடுத்த மாதிரி, ஒரு குடும்பத்தையே அவங்க லிஃப்ட் பண்ணுற மாதிரி. அதனால் பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து Turning Point Educational Trust and Niya ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறாங்க. டார்வின் சார் மேடம் வந்துருந்தாங்க, மேரி மைக்கேல் மேடம் பேசினாங்க. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு டீம் வந்து உங்களுக்காக கொடுக்க தயாராக இருக்காங்க. நாங்கள் எங்களோட டைமையும் நியா ட்ரஸ்ட் அவங்களுடைய ஃபண்டையும் கொடுக்குறாங்க. ஸோ இதை நீங்கள் முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். எஸ்ஐ சுஜாதேவி பேசும்போது சொன்னாங்க, நிறைய டிஸ்ட்ராக்ஷன் இருக்குது பெண் குழந்தைகளுக்கு, இந்த டிஸ்ட்ராக்ஷனை விட்டு நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னு சொன்னாங்க. காலேஜ் போகும்போது கர்மமே கண்ணாயினார், ஒரு ட்ரஸ்ட்லேருந்து நமக்கு பணம் கொடுக்குறாங்க, இன்னொரு ட்ரஸ்ட் நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, லோக்கலில் போலீஸ் சப்போர்ட் பண்ணுறாங்க, நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்துலேருந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இவ்வளோ சப்போர்ட் உங்களுக்கு இருக்குது. ஸோ உங்கள் வேலை என்ன? படிக்கணும். உங்களுக்கு அடுத்த கோல் செட்டிங், படித்து முடிச்சுட்டு என்ன பண்ணணும், அது சம்மந்தமாக இப்போவே சிந்திக்கணும். அது சம்மந்தப்பட்ட டிஸ்கஷனில் இருக்கணும். அது சம்மந்தப்பட்ட சிமிலர் கோல் செட்டிங் இருக்கக்கூடிய பீப்புளோட பேசணும். ஸோ உங்களுடைய எண்ணம் எப்படி இருக்கணும் அப்படின்னா அதை சுற்றியே இருக்கணும். அப்படி இருந்தீங்க அப்படின்னா அடுத்த லெவலுக்கு உங்களை நீங்கள் எடுத்துகிட்டு போவீங்க. நிறைய பெண் குழந்தைகளுக்கு வந்து டுவெல்த்து முடிக்கும் போது நீங்கள் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே யாருக்காவது ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் ஃபோன் பண்ணி கேட்போம், அடுத்து என்ன படிக்கலான்னு கேட்போம்.
இல்லையா? ஸோ அந்த கேள்வி வந்து நீங்கள் தான் முடிவு பண்ணணும். உங்களுக்கு எந்த விஷயம் நல்லா வருது, இயல்பாக வருது, எதில் வந்து நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ணுறீங்க, எந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு ஃபீல் பண்ணுறீங்க, இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸ் அவைலபிள் என்ன உங்களுடைய ப்ளஸ் டூ ஸ்கோர்ஸ் படி, அது நீங்கள் இன்வால்வ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி இதுக்கு முன்னாடி யார் வந்து அந்த டிகிரி படிச்சிருக்கிறாங்க, அந்த டிகிரி படித்தாங்கன்னா என்ன மாதிரியான எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் பர்சனலாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து காமிக்கணும். ஸோ உங்களுடைய கல்வி, நீங்கள் என்ன டிகிரி படிக்கணுங்கிறத தேர்ட் பர்சன் யாரும் டிசைட் பண்ண விடாதீங்க. உங்களுடைய முடிவு யார் எடுக்கணும்? நீங்கள் தான் எடுக்கணும். என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் இருக்குது, என்ன டிகிரி இருக்குது, என்ன எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, எல்லாமே நீங்கள் தான் போய் பார்க்கணும். நீங்கள் அப்ளிகேஷன் வாங்கிட்டு வந்ததுக்கு அடுத்து நீங்கள் டிஸ்கஸ் பண்ணணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே டிஸ்கஸ் பண்ணணும். இந்த சப்ஜெக்டை நான் ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ணுறேன், இந்த சப்ஜெக்ட் நல்லா வருது, நான் இதை எடுக்கிறேன், இதை எடுத்தால் நான் வந்து இந்த டிகிரி நல்லபடியாக பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தான் முடிவெடுக்கணும். இந்த பெண் கல்வி இப்போ இல்லை, இதுக்கு முன்னாடி பெண்கள் சாதிச்சவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா எல்லாருமே போராடி தான் ஜெயிக்கிறாங்க. இந்திரா நூயி அப்படின்னு ஒரு பர்சனாலிட்டி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பெப்சியோடைய டூ தௌசண்ட் செவன்டீனில் சிஇஓ இருந்தாங்க. அவங்க சிஇஓ செலக்ட் ஆகி நியூஸ்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ அவங்க வீட்டுக்கு போகிறாங்க, அவங்க அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் சிஇஓ ஆனது ஒரு பக்கம் இருக்கட்டும், போய் பால் பாக்கெட் வாங்கிட்டு வா அப்படிங்கிறாங்க. So chief executive officer of PepsiCo two thousand seventeen, அவங்க இந்த நியூஸை ஷேர் பண்ணியிருக்காங்க, மீடியாவில் இருக்குது, அவைலபிளாக இருக்குது, நீங்கள் பாருங்கள். ஸோ பெண்களுக்கு வந்து அவங்களுடைய ஒர்க் லைஃப் பேலன்ஸ் கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸை தாண்டி வரணும். அடுத்து ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன், போகிற இடத்துல வந்து ஆண் பெண் பாகுபாடு இருக்குது, அதை எல்லாருமே ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. நாராயணமூர்த்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இன்ஃபோசிஸ் டைரக்டர், இன்ஃபோசிஸ் ஹெட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இன்ஃபோசிஸ் கம்பெனி இருக்குல்லங்க ஓஎம்ஆர்ல, அவங்க மனைவி சுதாமூர்த்தி ரொம்ப பாப்புலரான ரைட்டர், இப்போ குழந்தைங்களுக்காக நிறைய புத்தகங்கள்லாம் எழுதுறாங்க. அவங்க ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் நைன்டீன் சிக்ஸ்டீஸில். அவங்க மெக்கானிக்கல் இன்ஜினியர் முடிஞ்ச உடனே டாடா மோட்டார்ஸ், முன்னாடி டெல்கோம்பாங்க, அங்கே வந்து அவங்க அப்ளை பண்ணுறாங்க. அப்போது ஃபீமேல் ஸ்டூடெண்ட்ஸ் நீட் not அப்ளைன்னு போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்க? பெண்கள் வந்து இங்கே வேலைக்கு எடுக்க மாட்டோம், நாங்கள் அப்ளை பண்ண தேவையில்லைங்கிறாங்க. இவங்க மெக்கானிக்கல் இன்ஜினியர் முடிச்சிருக்கிறாங்க. இவங்க உடனே இதை பார்த்துட்டு ஜேஆர்டி டாட்டா இருக்கார்ல, டாட்டா டாட்டாக்கு லெட்டர் எழுதுறாங்க. நீங்கள் வந்து எல்லாத்துலேயும் பயோனியர்னு சொல்கிறீங்க, இந்த மாதிரி நீங்கள் எழுதுனது வந்து எனக்கு சர்ப்ரைசிங்காக இருக்குது, இதை நீங்கள் ரீகன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. அடுத்து டாட்டா இந்த லெட்டரை பார்த்துட்டு அவர் ரீகன்சிடர் பண்ணி அவங்களை வேலைக்கு எடுக்கிறாங்க. So gender discrimination, work life balance, இது தவிர புதுசாக யாரும் நுழையாத ஃபீல்டு. மித்தாலி ராஜ்னு ஒரு கேரக்டர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு பர்சனாலிட்டி. இந்தியாவில் அர்ஜுனா அவார்டும் கேல் ரத்னா அவார்டும் சேர்த்து வாங்கின ஒரு ஃபீமேல் கிரிக்கெட்டர், டுவெண்ட்டி செவன் இயர்ஸாக கிரிக்கெட் விளாண்டுருக்காங்க மித்தாலி ராஜ். அவங்க யாருமே விளையாடாத கிரிக்கெட், அப்போ விமன் கிரிக்கெட் இப்போ டுவெண்ட்டி செவன் இயர்ஸ் போயிடுச்சு அவங்களுக்கு கேரியர், அவ்வளோ பெரிய ஸ்ட்ராங் கேரியர். ஸோ யாருமே திங்க் பண்ணாத ஒரு இடத்துக்குள்ளே நுழைஞ்சு அவங்க சாதிச்சிருக்காங்க, பெர்செப்ஷனை மாற்றிருக்கிறாங்க.
ஸோ பெண்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப போராடி தான் ஒரு இடத்த ஜெயிக்கிறாங்க. கிரண் மசும்தார் ஜா கேள்விப்பட்டிருக்கீங்களா? பயோடெக் பயோடெக் பெரிய அளவுக்கு இந்தியாவில் வந்து அவங்க பெரிய ஒரு என்டர்பிரினராக வராங்க நைன்டீன் செவன்ட்டி எயிட்டில். அப்போ அவங்க கம்பெனிக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பணம் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. காரணம் சொன்னதுக்கு உங்கள் கம்பெனியில் மென் மேனேஜரே இல்லை, யார் மேனேஜிங் பார்க்குறதுக்கு ஆண்கள் யாரும் இல்லை உங்கள் கம்பெனியில், நாங்கள் எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ பெண்கள் எந்த துறைக்கு போனாலும் ஜெயிக்கிறாங்க. ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி மிகப்பெரிய போராட்டத்தை சந்திக்கிறாங்க. நீங்கள் இப்போது உங்களுடைய பாடப்புத்தகங்களை தாண்டி பெண்கள் எப்படிலாம் சாதிச்சு வெளியே வந்திருக்கிறாங்க ஒவ்வொரு துறையும் பாருங்கள். இப்போ நான் சொன்னது வந்து ஒருத்தர் மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருந்து அதுக்கடுத்து வந்து ஒரு பெரிய ரைட்டர் ஆகி இப்போ ஃபிலாந்திரபிஸ்ட் ஆகியிருக்காங்க. ஒருத்தர் கிரிக்கெட்டராக இருக்கிறாங்க, ஒருத்தர் பெரிய என்டர்பிரினர் பெரிய பில்லியனராக இருக்கிறாங்க, ஒருத்தர் வந்து சிஇஓ ஆயிருக்காங்க பெரிய சிஇஓ கம்பெனிக்கு. ஸோ எல்லாருமே மிகப்பெரிய ஸ்ட்ரகிளை தாண்டி தான் வராங்க. ஏன் அடுத்தவங்களோட லைஃப்பை நீங்கள் படிக்கணும் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் அந்த போராட்டத்தை தாண்டி ஒவ்வொரு ஆஸ்பெக்டில், அது கம்பெனியாக இருக்கட்டும், அது ஃபேமிலி லைஃபாக இருக்கட்டும், ஒர்க் லைஃப் பேலன்ஸாக இருக்கட்டும், ஒர்க் பண்ணுற இடத்துல உள்ள டிஸ்கிரிமினேஷனாக இருக்கட்டும், எல்லாத்தையும் தாண்டி தான் ஜெயிச்சு வராங்க. ஸோ பெண்களுடைய கல்வி ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களுக்கு கிடைத்த வாய்ப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு ஒரு அடுத்த லெவலுக்கு போகணும். டிகிரி முடிக்கிறதுனால நீங்கள் நிறைய எக்ஸாம்ஸ் எழுதலாம். எங்களை மாதிரி ஒரு ஒரு ஆஃபீஸராக நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு மினிமம் என்ன கேட்பாங்க அப்படின்னா, யூபிஎஸ்சியாக இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், any degree from a recognised university, first education குவாலிஃபிகேஷனாக தான் போட்டிருப்பாங்க. ஏஜ் டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்னு போட்டுட்டு அதுக்கடுத்து என்ன போட்டிருப்பாங்க, any degree from a recognised university. So நீங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு தயாராகிறீங்க. உங்களை நீங்கள் ஒரு அதிகாரியாக்குன்னு நினைக்கிறீங்க, இல்லை உங்களை வந்து வேறு ஒரு தளத்துக்கு உங்களை எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறீங்க, உங்களுடைய பர்சனாலிட்டியை நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. எல்லாத்துக்குமே எது தேவை? டிகிரி. நிறைய பேர் டுவெல்த்து முடிச்சுட்டு அடுத்து வந்து டிகிரி படிக்காமல் நிறைய பேர் நம்ம சமுதாயத்தில் பார்ப்போம். அவங்க அந்த ஏஜ் ஆஃப் ஃபார்ட்டி ஃபிஃப்டியில் அவங்க நம்மகிட்ட ஷேர் பண்ணும்போது, பர்சனல் லைஃப்பை ஷேர் பண்ணும்போது, அப்போவே படிக்காமல் விட்டுட்டேன் தம்பி அப்படிம்பாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? இங்கேயே நிறைய பேர் இருப்பாங்க, உங்கள்கிட்ட சொல்லுவாங்க, நல்லா படிங்கம்மா, நான் இப்போ தப்பு பண்ணிட்டேன், மிஸ் பண்ணிட்டேன் அப்படிம்பாங்க. ஸோ இப்போ இந்த சான்ஸ், இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் யாருமே மிஸ் பண்ணக்கூடாது. இது சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும். அதுக்கு அடுத்து உங்கள் கேரியர், அது உங்களுடைய என்டர்பிரினர்ஷிப், நீங்கள் சுயமாக தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், எங்களை போன்ற அதிகாரிகளாக இருக்கட்டும், இல்லை ஒரு கம்பெனியில் நல்ல கம்பெனிக்கு நீங்கள் வேலைக்கு போகிறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உங்களுடைய திறமையை நீங்கள் வளர்த்துக்கணும். ஸோ நீங்கள் உங்களுடைய ஸ்கில் செட் என்னன்னு ஐடென்டிஃபை பண்ணணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை இருக்கும். அந்த திறமை வந்து சம்டைம்ஸ் நமக்கு வெளியே தெரியும், நமக்கே தெரியும் எனக்கு இது நல்லா வருதுன்னு. சிலருக்கு அவங்களுடைய ஸ்கில்ஸ் எதுன்னு தெரியாமல் இருக்கும். இந்த காலகட்டத்தில் எனக்கு நல்லா படிக்க வருது, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, எனக்கு ஒரு விஷயத்தை நல்லா ப்ரெசென்ட் பண்ண முடியுது, எனக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில் நல்லா இருக்குது, என்னால் வந்து ஒரு கிரிட்டிக்கலாக ஒரு விஷயத்தை திங்க் பண்ண முடியுது, என்னால் ஒரு விஷயத்துக்கு ப்ராப்ளம் சால்வ் பண்ண முடியுது, என்னால் ஒருத்தருக்கு நல்லா கவுன்சிலிங் கொடுக்க முடியுது, என்னால் ஒரு விஷயத்தை நல்லா டீச்சிங் பண்ண முடியுது. இப்படி எவ்வளோ ஸ்கில்ஸ் இருக்குது. ஒவ்வொரு வேலைக்கும் ஒரு ஸ்கில்ஸ் இருக்குல்ல, அந்த ஸ்கில்ஸில் உங்களுக்கு என்ன ஸ்கில் அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த த்ரீ இயர்ஸ்க்குள்ளே இந்த யூஜி நீங்கள் முடிக்கிறதுக்குள்ளே உங்கள் ஸ்கில் செட் என்ன, உங்களோட வீக்னஸ் என்ன, ஸ்ட்ரென்த் என்ன, அதை தரவா நீங்கள் தான் வெளியே எடுக்கணும்.
ஸோ நீங்கள் எடுத்து அதுக்கு அடுத்து நீங்கள் பிஜி படிக்க போகிறீங்களா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணணும். இப்போ நீங்கள் என்ன முடிவு பண்ணணும்? என்ன டிகிரி படிக்க போகிறோன்னு யார் முடிவு பண்ணணும்? நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அவர் முடிவு பண்ண மாட்டார், இவங்க முடிவு பண்ண மாட்டாங்க. அவங்க ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்க. டிகிரி என்ன, எந்த டிகிரி எனக்கு சூட்டபிள் டிகிரி அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்க. முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாரையும் கன்சல்ட் பண்ணிக்கோங்க. வேலை பார்க்குறவங்க, இப்போ டிகிரி இந்த எஸ்ஐ இருக்காங்களா, அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க, அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க. நிறைய இடத்துல டிஸ்கஸ் பண்ணிட்டு உங்களுக்கு சூட்டபிளான ஒரு எஜுகேஷன், ஒரு டிகிரியை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த டிகிரி முடிச்சுட்டு அகைன் நம்ம முடிஞ்சால் த்ரீ இயர்ஸ் கழிச்சு ஒரு மீட் பண்ணலாம். எப்படி நீங்கள் முடிச்சிருக்கீங்க? You to thanks to Nia, the power of choice U S A. அவங்களுக்கு thanks பண்ணணும். ஏன்னா நான் சக்ஸஸ்ஃபுல்லாக இன்னைக்கு வாங்குறீங்க. ஃபஸ்ட்டு உள்ளே என்டர் ஆகும்போது த்ரீ இயர்ஸ் முடிச்சுட்டு மறுபடியும் நீங்கள் வந்து ஒரு thanks giving கொடுங்க உங்களுக்கு டேர்னிங் பாயிண்ட் அண்ட் நியாக்கு. நல்லா படிக்கணும், புரியுதா? ஆல் the best. நான் ஓகே.
இப்போ நியா பத்தி சொல்லணும் அப்படின்னோன்னா, நியா வந்து ஒரு இன்டர்நேஷ்னலி ரெஜிஸ்டர்ட் ட்ரஸ்ட்டு. ஸோ எங்களுடைய ஃபவுண்டர்ஸ் எல்லாரும் பல ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் கடைசியில வந்து எஜுகேஷன் தான் முக்கியம். அதுனா அவங்களுக்கு ஃபியூச்சரிஸ்டிக்காக யோசிக்கும் போது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். அதுவும் ஒரு பெண் குழந்தைய படிக்கும்போது அது வந்து இப்போ யுஎன்ஓ இதுலலாம் பார்த்தீங்கன்னா ஜெண்டர் ஈக்குவாலிட்டி இப்படி பேசுறாங்க. ஸோ why female students மட்டும் நீங்கள் ஏன் சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, அது அவங்களுக்கு கொடுக்கும் பட்சத்தில் அது அவங்க ஃபேமிலிக்கே போய் சேரும், அடுத்தடுத்த ஜென்ரேஷன்ஸ்க்கு போகும். அதுவும் விமென்ட்ட கொடுத்தோம்னா நீங்கள் நிறைய சேயிங்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, அது வந்து மல்டிப்ளை ஆகும் அப்படின்னு. ஸோ அந்த ஒரு கான்செப்ட்ல தான் நம்ம வந்து இந்த விஷயத்த நம்ம செய்கிறாங்க நம்ம ஃபவுண்டர்ஸ். நான் வந்து ஒரு சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட் அவங்களுக்கு நடுவில். நாங்கள் ஒரு இதை வந்து நான் ஒரு பெரிய விஷயமா, நான் ஒரு ப்ரௌடான மூமெண்ட்டாக எடுத்துக்கிறேன். அண்ட் இப்போ ஏன்னா ட்ரஸ்ட் வந்து இன்டர்நேஷ்னலி யூஎஸ்ஏல இருக்கு. நான் வந்து மதுரையிலேருந்து வரேன் சார் சொன்ன மாதிரி. பட் இங்க டேர்னிங் பாயிண்ட் வழியா உங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் இப்போ இவ்வளோ பெரிய ஃபண்ட் சப்போர்ட் கிடைக்கணும்னா டெஃபினட்டா இது யூனிவர்சலி ஆல்ரெடி ரெஜிஸ்டர்டான ஒரு விஷயம் தான். அதை தான் நான் ஒரு மேஜிக்காக தான் நினைக்கிறேன். ஸோ இதுக்காக எனக்கு ஹெல்ப் பண்ண எல்லாருக்குமே, மொரார்ஜி சார்லேருந்து அவங்க டீம்லேருந்து எல்லாருக்குமே, நாங்கள் ப்ராசஸ் பண்ணும்போது நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் தாட்ஸ் எல்லாமே வரும் தான். But still at any point நம்ம கால் பண்ணும்போதும் நம்மளுக்கு இதுதான் வேணும்னு கேட்கும்போதும் they have அவங்க வந்து அவங்க பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. And thank you thank you Turning Point எல்லாருக்குமே, அவங்க டீம் எல்லாருக்குமே thanks சொல்லிக்கிறேன். அண்ட் இப்போ அவர் டார்வின் சார், சரி, டார்வின் சார் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொன்னார். நீங்க ஹெல்ப்னு என்னைக்கு உனக்கு இந்த தேவை இருக்குன்னு நீ புரிஞ்சு அதை நீ கேட்குறியோ, உனக்கான சப்போர்ட் அங்கே கிடைக்கும் அப்படின்னு அதை அவர் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொன்னாரு. And thank you for your support sir. Last ஒரு ஃபோர் இயர்ஸாக நீங்கள் ரெகுலராக வந்ததுக்கு I'm very thankful. அப்புறம் மொரார்ஜி சார் தான் இவ்வளோ பேர் இன்வைட் பண்ணிட்டார். ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, ஃபைனலி thank you. So இந்த மொமெண்ட்டை நான் என்னோட கிராட்டிடியூட் மொமெண்ட்டாக எடுத்துக்கிறேன். இன்னைக்கு இங்கே பேசும்போதுமே நீங்களுமே எஜுகேஷன் வந்து எவ்வளோ வைட்டலான ரோலுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ அவங்க சுமதி மேம் சொன்ன மாதிரி கிராட்டிடியூட் நீங்க காமிக்கணும் அப்படின்னு நினைச்சோன்னா, நீங்க ஆக்சுவலா அவங்க சொல்லும் போது என்ன சொன்னாங்க, இதுல ஒரு குட்டி டிஃப்ரென்ஸ், எனக்கு ஒரு ஒப்பீனியன் டிஃப்ரென்ஸ் என்னன்னா, மத்தவங்க மோட்டிவேட் பண்ணும்போது நம்ம வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுறோம் அப்படின்னு. ஏன் அந்த செல்ஃப் மோட்டிவேட்டா நம்மளே இருக்கக்கூடாது? செல்ஃப் ஸ்டார்ட் நம்மளே கொடுத்துக்கிட்டா எப்படி? ஸோ அந்த மொமெண்ட் அது வந்து இன்னும் ஒரு நீங்க உங்களே நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கும் பட்சத்துல அது வந்து ஆஹ், ஒரு செல்ஃப் மோட்டிவேட்டரா இருக்கிறது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம். அது உங்கள்கிட்ட இருந்து அப்படியே பலருக்கும் ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ I hope நீங்க அந்த ஒரு மோட்டிவேட்டரா வரணும்னு தான் என்னுடைய ஆசை. அண்ட் உங்களுடைய ஒவ்வொருத்தவங்களுடைய இது அவர் சார் சொன்ன மாதிரி நாங்க இன்னும் எங்க கதையெல்லாம் சொன்னா இன்னும் பல மடங்கு இருக்கும். ஐயா இந்த கதைக்கு ஏன் கதை பரவாயில்லையா அப்படின்ற ஃபீல் வரும் அப்படின்னு. இது உண்மை. ஸோ அங்க இருக்கிறவங்க தான் இங்க வர முடியும். ஸோ நீங்க இங்க வந்துட்டீங்க, நெக்ஸ்ட் இந்த லெவலுக்கு வந்துருவீங்கன்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கு. அண்ட் அவங்க மேம் சூப்பரா பேசினாங்க, தமிழ் இதுன்னு எல்லா லாங்குவேஜையும் பொழந்து கட்டி. பட் ஃபைனலி தமிழ் நம்ம இதுல நிறைய பேருக்கு கம்யூனிகேஷன் வந்து ஒரு பேரியர் அப்படின்னு ஃபீல் பண்றோம். பட் கம்பெனிஸுமே நம்மள அதை சொல்லி வந்து இல்ல உனக்கு communication it's not efficient, so நீ வந்து கொஞ்சம் அப்படி தள்ளி நில்லு அப்படின்னு சொன்னா, இல்ல நான் அதை வந்து ஒரு பேரியரா நான் நினைக்கல, I feel confident, so எனக்கு இந்த ஒர்க்கை கொடுத்து பாரு, ஒர்க்ல நான் பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணலன்னா then you can என்கிட்ட நீ குறை இருந்தா சொல்லு, ஒர்க்ல குறை இருந்தா சொல்லு. கம்யூனிகேஷன் வந்து நீங்க நினைக்கலன்னா அது பேரியரே கிடையாது. I wanted to say that. ஆனா எல்லாருமே இப்ப நான் பேசும்போது அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு தான் இருக்கீங்க. ஸோ அதில் I'm very very happy. யாருமே ட்ரெயின் ஆகி நான் இந்த இடத்துல தான் அப்படின்னு யாருமே ஸ்டக் ஆகி நிக்கல. எனக்கு அதுல ரொம்ப சந்தோஷமா இருந்தது. So keep going. இந்த மாதிரி பீப்புளெலாம் நீங்க மீட் பண்றதுனால தான் மேபி உங்களுக்கு இந்த ஐடியாலஜிஸ்லாம் வருதுன்னு நினைக்கிறேன். Keep in touch. இந்த மாதிரி நெட்ஒர்க் இதோட நீங்க டச்ல இருக்கும் பொழுது நீங்க ஒரு இடத்துல ஏதோ ஒன்று நின்னாலும் அந்த ஃப்ளோ இருக்கு தெரியுமா, அது உங்களை இழுத்துட்டு போயிடும். So keep in touch. உங்க தாட்ஸ் எல்லாமே வந்து உங்க ஆக்ஷன் தாட்ஸ் எல்லாமே அலைன்டா இருக்கும் பொழுது எல்லாமே டெஃபினட்டா இந்த ஈவெண்ட் மாதிரி மேனிஃபெஸ்ட் ஆகும். Okay, thank you.